திருக்கழுக்குன்றம். இது செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டுலேருந்து 10 கிலோமீட்டரில் இருக்குது திருக்கழுக்குன்றம். சென்னை செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகில் பெட்ரோல் பங்க், அதன் அருகில் சித்தர் சுப்பையாசாமி ஜீவசமாதி உள்ளது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. ஓம் சித்தர் சுப்பையாசாமி திருவடி போற்றி, ஓம் சித்தர் சுப்பையாசாமி திருவடி போற்றி, ஓம் திருக்கழுக்குன்றம் சித்தர் சுப்பையாசாமி திருவடி போற்றி. சென்னை செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் சித்தர் சுப்பையாசாமி திருவடி போற்றி. திருக்கழுக்குன்றம் அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில். திருக்கழுக்குன்றம் அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில். குன்றம் பேருந்து நிலையம். இது பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். திருக்கழுக்குன்றம் மலை, இந்த மலைக்கு இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டு, ஸ்டாண்ட் பக்கத்தில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க், அது பக்கத்தில் சுப்பையா சித்தர் சாமி ஜீவசமாதி. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்கு, அது பக்கத்தில் ஸ்ரீலஸ்ரீ சுப்பையா சுவாமிகள் மடம். திருநெல்வேலி பகுதியிலேருந்து வள்ளலார் வழியில் வந்து இந்த ஊரில் அவர் ஜீவசமாதியாக இருக்கார். திருக்கழுக்குன்றம் ஸ்ரீலஸ்ரீ சித்தர் சுப்பையா சுவாமிகள் மடம், திருக்கழுக்குன்றம். இது செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டுலேருந்து 10 கிலோமீட்டரில் இருக்குது திருக்கழுக்குன்றம். சுவாமிகள் ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
Okay okay. Arutperunjothi Indian Oil petrol bunk, அது பக்கத்துலேயே இருக்குது சாமி சமாதி. அருமையாக பெருங்கல்ல இப்போ புதுசாக கட்டினாங்க, கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லோர் நினைத்த நலவை. இது வந்து அன்னதான கூடம், தினசரி அன்னதானம், சாமிக்கு அபிஷேகம் பண்ணி வரக்கூடிய தீர்த்தம் வர இடம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த மலை மேலே தான் அவர் சாமிகள் தவம் செய்த குகையெல்லாம் இருக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு சுப்பையா திருவடிகள் போற்றி, அருள்மிகு சுப்பையா திருவடி போற்றி, அருள்மிகு சுப்பையா திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெருக. எளிய முறையில் ஒரு தொடக்க பூஜை. நாளைக்கு வந்து சாமி அங்கே இருப்பார். அது எங்கன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க.
எலுமிச்சம்பழம் இதில் இருக்குது.
இது கையில் இருக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. சாமி இங்கே வந்து எழுந்தருளும் இடம் இங்கே. சிக்கன பிடித்தேன் இனி எழுந்தருளுவது எங்கனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பாடியிருக்காங்க. இறைவனை சிக்கன பிடித்தார்கள் அப்படின்னா அந்த இடம் இந்த இடம். இது கிழக்கா?
இதுதான் கிழக்கு.
இது வந்து மேற்கே இருக்கும். இப்போ மணி 4 ஆக போகுது. இந்த பக்கம் கைலாச மலை, இது வந்து மேற்கு சூரியன் இருக்கார். இந்த பக்கம் கிழக்கு நந்தி அமைக்க போகிறாங்க. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் இந்த இடத்துல தான் அங்கே இருக்க சாமி வந்து இங்கே எழுந்தருள போகிறாங்க. 18 சித்தர்களும் எழுந்தருள போகிறாங்க. மக்கள் வந்து இங்கே நின்று தரிசனம் பண்ணலாம், மேலே வரலாம். நாளைக்கு வந்து எல்லோரும் இந்த இடத்துல சாமியுடைய எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. காலையில் எத்தனை மணிங்கய்யா?
நான் 9:30.
நாளைக்கு காலையில் 9.
நாளைக்கு வியாழக்கிழமை 9:30.
ஆ
சுவாமி பிரதிஷ்டை பண்ணும்போது நாளைக்கு சாயந்தரம் 3 மணிக்கு.
அப்படியா? சரி சரி. வியாழக்கிழமை காலையில் 9:10 இங்கே நிலைநிறுத்துறீங்க.
9:30. ஆமாம்.
நாளைக்கு மத்தியானம் என்ன பண்ணுறீங்க?
சாமி நாளைக்கு மதியம் 3 மணிக்கு மேலே சாமி வந்து பிரதிஷ்டை பண்ணிவிடுவோம்.
ம், இங்கே கொண்டு வந்து வச்சுறீங்க.
ஆமாம்,
ஆ,
ஆமாம், கொண்டாந்து வச்சுருவாங்க.
9லேருந்து 10:30க்கு சுவாமி கூட அதான் பிரதிஷ்டையினுடைய தீர்த்தம்
பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அந்த தீர்த்த அபிஷேகம் பண்ணி பூஜை ஆரம்பிக்கிறது.
பூஜை ஆரம்பித்து கொண்டாந்து வச்சுருவாங்க.
சரி, ஆக நீங்கள் நாளைக்கு மத்தியானமும் வரலாம், இல்லைன்னா வியாழக்கிழமை காலையில் 10 மணிக்குள்ளே வாங்க.
வியாழக்கிழமை காலையில் 9லேருந்து 10:30 வந்து கலந்துக்கலாம். சிறப்பு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சு
அது நம்ம மாலை போட்டோமே அந்த இதுவா
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சு வடபழனி சித்தருடைய அருள் பெற்ற விபூதி பிரசாதம் மற்றும் எலுமிச்சம்பழம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம்.
அது வந்து பாடி இது வடபழனியில் அண்ணாசாமி பண்றான் சித்தர் கத்தலசாமி.
நல்லோர் நினைத்த நண்பர்கள். சென்னையில் செங்கல்பட்டு பக்கத்தில் திருக்கழுக்குன்றம் இருக்குது. அங்கே வந்து அருள்மிகு சுப்பையா சித்தர்னு ஒரு சித்தர் ஜீவசமாதி இருக்குது. செங்கல்பட்டு பேருந்து நிலையம் மெயின் ரோட்லேயே இருக்குது. அங்கே அவர் செங்கல்பட்டு மலைன்றது வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான ஒரு மலை. அந்த மலையில் ஒரு குகையில் சுப்பையா சித்தர்ன்றவர் திருநெல்வேலியிலேருந்து வந்து வள்ளலார் வழியிலேருந்து தவம் செஞ்சவர். அவருடைய ஜீவசமாதியில் அவருடைய அருள் பெற்று சாமி வந்து ஒரு பாட்டு இயற்றியிருக்காங்க. ஆளை பார்த்தா பாட்டு எழுதுகிற மாதிரி தெரியுது, தெரியாதுல்ல. ஆனால் அவர் பாட்டை கேட்கலாமா? ஐயா பாடுங்க.
பண்டாரமானவனே பழனிமலை சென்றவனே, கண்டால் மணி அடிக்கும் கோவிலிலே, கண்ட ஜனம் கரங்குவப்பார் வாசலிலே. கழுகான் பெரிய மலை திருக்கழுகான் கொன்ற மலை, கொன்றத்தில் அமர்ந்தவனே குமரேசா, இந்த கோடி ஜனம் கையெடுக்கும் திருவாசா. அந்நீரா வெண்ணீரான் அதை எடுத்து இட்டால் வினத்தீர்க்கும் பன்னீரான் ஈசா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, மிக அருமை அருமை. நன்றி நன்றி. உங்களுடைய அருமையான இசை பாடலுக்கு நன்றி. வரகவின்னு சொல்லுவாங்க, அதாவது நினச்சா பாடுறது. அது வந்து இலக்கணம் இலக்கியம்லாம் கடந்தது, ஆழ் மனசுலேருந்து அவங்களுடைய அருளால் வரக்கூடியது. அந்த மாதிரி தான் ஐயா நமக்கு அருள் இருக்காங்க. அவருக்கு நன்றி நன்றி. நல்ல. இப்போ இது வந்து திருக்கழுக்குன்றம் எங்கேயோ இருக்குது, இந்த பக்கம் இருக்குது.
18 கிலோமீட்டர்.
ஆமாம், 18 கிலோ. நாம் வந்து இந்த மலையிலேருந்து அந்த சித்தரை நினைக்கிறதுக்கு அவர் அருள் செஞ்சுருக்காரு. நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெருக, இனெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஒரு அற்புதமான ஒரு திருத்தலத்துக்கு வந்திருக்கோம். சித்தர்கள் தவம் செய்த இடம், எண்ணிலா கொடி சித்தர்கள் அருள் பாலிக்கும் இடம். 18 சித்தர்களும் ஒரே மலை மேலே நமக்கு அருள் செய்கிற இடம் இதுதான் நினைக்கிறேன். அனைவரும் வருக வருக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக,
ஒரு நாள் ஆயிடுச்சு. அது அம்மன் பொருளுங்க வைக்கிறது தானே.
நல்லோர் நினைத்த. சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர்.
நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிருவே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689814. இது 1 கிலோ.